அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்பமாசி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 25 பிப்ரவரி 2025. இன்று தேய்பிறை துவாதசி பகல் மணி 11:10 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திரையோதசி. உத்ராடம் நட்சத்திரம் மாலை மணி 5:13 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருவோணம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியதிபாத நாம யோகம் தைத்துலகரணம். இன்றைக்கு மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ மகாபிரதோஷம். அகசு நாழிகை 29:24, தியாஜியம் நாழிகை 36:28. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை திரையோதசி. நேத்திரம் பூஜ்யம், ஜீவன் அரை. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 2 வினாழிகை 33. சூரிய உதயம் காலை 6:31. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, மகர ராசியில சந்திரன், கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீனராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக நம்ம அந்த 4ஆம் இடம் 10ஆம் இடம் பார்க்குறோம். 10ஆம் இடத்துல கோச்சார சந்திரனுடைய ஒரு நகர்வு, செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து பலவிதமான நன்மைகள் நமக்கு இன்னைக்கு நடைபெறும். பல விதத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நம்முடைய ரிஷபக்கன்யா மகரம் என்று சொல்லக்கூடிய 3 ஒரு ராசிகளிலுமே கிரகங்கள் அமைஞ்சிருக்காங்க. குருவோட கோச்சார சந்திர பகவான் கனெக்ட் ஆகிறார். அது மாதிரி 5ஆம் இடத்தை ராசிநாதன் சுக்கிரன் பார்ப்பது ஒரு பெரிய சிறப்பு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எல்லா காரியங்களிலுமே ஒரு தீர்க்கமான முடிவுக்கு உங்களால் இன்னைக்கு வர முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால அனுகூலம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் நமக்கு எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியாக முடிஞ்சிரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நமக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யறது நல்லது. ஒரு வாக்கு கொடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யறது உங்களுக்கு நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட ஈடுபடுறது நமக்கு நன்மையை கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் கடுமையான பணி சுமை காணப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல இருந்து நம்ம ராசியை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. நம்ம எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டாலும் அந்த காரியம் ரொம்ப அற்புதமா இன்னைக்கு நல்லபடியா நமக்கு நடந்து முடியும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டா அந்த காரியம் அற்புதமா நமக்கு நடந்து முடியும். இது மாதிரி பெண்களால் அனுகூலம் நமக்கு இன்னைக்கு உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். ஆனாலும் மற்ற கிரகங்களுடைய ஒரு இருப்பு எல்லாமே நமக்கு ரொம்ப பலனளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. நிச்சயமா மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில வருங்க, அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு கீர்த்தி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள், முயற்சிகள் அனைத்துமே பலிதமாகும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பல விதத்திலும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். நமக்கு திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு பாருங்க, அதுல வந்து நமக்கு ஒரு வெளியில வருவதற்கான ஒரு சுலபமான வழி இன்றைக்கு நீங்க கண்டுபிடிப்பீங்க. எல்லா விதமான முயற்சிகளுமே நமக்கு பலிதமாகும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். 4ஆம் இடம் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு, 6ஆம் இடம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. அப்போ இன்றைய நாள் நமக்கு எடுத்துட்டோம்னா, இந்த தடைப்பட்டிருந்த கல்வி, தடையாக இருந்த வீடு, மண்மனை, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அது புதிய தொழில் வாய்ப்புகள் அது எல்லாம் உங்களை தேடி வரும். புதிய உத்தியோகம் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், ஒரு கீர்த்தி, ஒரு முன்னேற்றம் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்குங்க. முக்கியமாக அந்த 9ஆம் இடம் கோச்சார சந்திர பகவான் அவருடைய வீட்டை பார்ப்பது ஒரு மிகப்பெரிய அனுகூலம். நம்முடைய ராசிநாதன் செவ்வாய் அவர் நமக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு பெரிய அனுகூலம். ஸோ முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் நம்மளால் எடுக்க முடியும். வீடு, பூமி, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே ஒரு பெரிய அனுகூலத்தை நமக்கு இன்னைக்கு கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். பல காரியங்களிலும் உங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். எந்தெந்த விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நமக்கு நிச்சயமான முறையில விலகும் அப்படின்னு நாம நம்பலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த ஒரு சுணக்க நிலை, ஒரு தேக்க நிலை அனைத்துமே நமக்கு இன்னைக்கு விலகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில், புதிய உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் இன்னைக்கு மேற்கொள்ளுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே நமக்கு சம்பந்தம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நமக்கு விலகும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க கூடலாம் இருந்து வந்த ஒரு மனக்கசப்புகள், மனக்லேசங்கள் எல்லாமே நமக்கு நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி ஒரு நல்ல ஒரு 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 அதிர்ஷ்ட வாய்ப்பு, ஒரு யோக வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஒன்று கிடைக்க போகுது. அதை தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகக்கூடிய நேரம் வந்தாச்சு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் நமக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், அதிலேருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை நிச்சயமான முறையில் கொடுக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்களுக்கான ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். 5 குடையவரை குரு செவ்வாய் பார்த்துடுறாங்க. 5ஆம் இடத்தை சந்திரன் பார்த்துடுறார். அது மாதிரி நமக்கு 9ஆம் இடத்தை குரு பகவான். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதாவது ஒரு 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 பெரிய அதிர்ஷ்டமான யோகமான ஒரு நாள் அப்படின்னு நம்ம வந்து இன்னைக்கு சொல்லலாம். ஒரு எல்லா விதத்திலுமே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை இன்னைக்கு இந்த நாளானது உங்களுக்கு கொடுக்க போகுது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தையும் தகர்த்து சாதனைகள் புரிய முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.